புதுக்கோட்டை கம்பன் கழகம் சார்பில் 49ஆம் ஆண்டு கம்பன் பெருவிழா புதுக்கோட்டை வடக்குராஜ வீதியில் உள்ள நகர்மன்ற வளாகத்தில் கடந்த 12ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஐந்தாம் நாள் நிகழ்ச்சியாக கம்பன் பெருவிழாவில் என்றென்றும் கம்பன் என்ற தலைப்பில் ஈரோடு மகேஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கம்பனை பற்றி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் கம்பன் கழக பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விதம் அந்த என்னங்க அது, ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே சொல்லிட்டே போலாம். படிக்க படிக்க அப்படி ஒரு ஆனந்தம் அது. இன்னைக்கு இருக்கிற, நான் வரேன், இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கொஞ்சம் பெரிய மனிதர்களாக வந்தவர்கள் கீழே இருப்பவர்களை மதிப்பது கிடையாது. ஆனா கம்பன் ராமனை என்ன சொல்றான்னா, தன்னிடம் சரணாகதி அடைந்தவர்கள், தன்னை நோக்கி வந்தவர்கள் எல்லாரையுமே எப்படி பார்த்திருக்காரு? தன்னுடைய சகோதரர்களாக தான் பார்த்திருக்காரு. உண்மையா இல்லையா? எவ்வளவு அற்புதமான விஷயம் இது. ராவணன் என்ன நினைச்சுக்கிட்டான், சீதையை கொண்டு போனோன்னு உலகத்திலேயே மிகப்பெரிய பலம் வாய்ந்தவன் நான், என்னால என்ன வேணா பண்ண முடியும், இவ வந்து இவளை கடத்திட்டு போயிடலாம், நம்மகிட்ட இருக்கிற அந்த செல்வ வளத்தை காமிச்சு என்ன வேணா பண்ணலாம், சீதை இன்று இல்லையாலும் என்றாவது ஒரு நாள் ஒத்துக்கொள்வான்னு நினைச்சிருக்கலாம். ராவணனும் ராமனும் ஒன்னே கிடையாது. ராவணன் ராவணன் என்ன பெரிய ஆளு, அவன் மானுடன் என்ன பெரிய ஆளு நினைச்சிருக்கலாம். அப்துல் ரஹ்மானுடைய கவிதை எனக்கு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. நாம் நம் நிலையில் இருந்தால் இந்த உலகம் நம்மை வாழ்த்தும். நாம் நம் நிலையில் இருந்தால் இந்த உலகம் நம்மை வாழ்த்தும். நாம் நம் நிலையில் இருந்து பிறழ்ந்தால் இந்த உலகம் நம்மை தூற்றும். இதான் நம்ம ஊர்ல எல்லாமே ஸ்டார்டிங் ட்ரபிள் தான். நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா எல்லாரும் கை தட்டிடுவாங்க. நான் எல்லா மேடையிலையும் சொல்ற விஷயம் இந்த இடத்துல சொல்லுச்சா கை தட்டுங்க, சிரிக்கணும்னு தோணுதா சிரிச்சிருங்க, அமைதியா இருக்கணும் நல்லா நெகிழ்ந்து போய் கேட்கணும்னு தோணுதா அப்ப நெகிழ்ந்து போய் கேளுங்க. அடுத்தவங்க சிரிக்கிறப்பதான் நம்ம சிரிக்கணும்னு தயவு செஞ்சு இருக்காதீங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை நீங்க எந்த வேர் தன் மீது விழுந்த முதல் மழை துளியை மறக்காமல் இருக்கிறதோ அந்த வேருக்குள் இருந்துதான் ஒரு பெரிய ஆலமரம் முளைத்து எழும். இந்த செடிக்கு நீர் விட்டவர்களில் தலையாயவர் சம்பத் அவர்கள் என்று சொல்வதில் எனக்கு மிகப்பெரிய பெருமை உண்டு. அப்பா சந்திரசேகர் அவர்களும். ஏ ஆனாலப்பட்ட ஆண்டவனே ராமாவதாரமே கீழே இறங்கி பேசியிருக்கடா, 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாம மனித வாழ்க்கையை வச்சுட்டு உனக்கு எதுக்குடா இவ்வளவு ஈகோன்னு என்ன கேட்கற மாதிரி இருக்கு. உங்களை கேட்கற மாதிரி இல்லை, கோச்சுக்கப்படாது, அதனால என்ன கேட்கற மாதிரி இருக்குன்னு என்ன கேட்கற எதுக்கு ஆட்டம்? எல்லாருக்கும் டோக்கன் கன்ஃபார்ம் தானே?
பாரதி கேக்குது, சொல்லிட்டு ஏன்டா என்ன பாக்குறேன்னு. எல்லாருக்கும் டோக்கன் கன்ஃபார்ம், நம்பர் தெரியல, நம்பர் தெரியல. எல்லாரும் கியூல தான் நிக்கிறோம். உலகத்துல வேற வேற இடத்துல கியூல நிக்கிறோம். ஆனா அந்த செகண்டுக்கு, அந்த மைக்ரோ செகண்டுக்கு எந்த டோக்கன் விடைபெறணுமோ அது விடைபெற்றும். விடைபெற்ற டோக்கனை பார்த்து விடைபெறாத டோக்கன்கள் அழும். இந்த விடைபெறாத டோக்கன்களை பார்த்து விடைபெற்ற டோக்கன்கள் கமான் ஜாயின் மீ. நிலையற்ற வாழ்க்கை. சீதை பிரிந்து போனவுடன், சீதையை பிரிஞ்சு ராமன் துயரில் இருக்கிறப்ப மனிதனாக தான் கம்பன் வந்து ராமனை படைச்சிருக்காரு. ராம அவதாரம் தான். ஆனா கம்பன் எழுதுகிற பொழுது மானுடனாகத்தான் பார்த்திருக்காரு ராமனை. ஒரு மனுஷனுக்கு, மனைவியை பிரிந்த மனிதனுக்கு என்னென்ன உணர்வுகள் எழுமோ அவ்வளோ உணர்வுகள் எழுது. டே லட்சுமணா நீ மட்டும் இல்ல, இலக்குவனா நீ மட்டும் இல்லைன்னா நான் அதனாலதான் நான் உயிரோடு இருக்கேன் போல இருக்கு. ஏன்னா அப்பாவும் இல்ல, அம்மாவும் இல்ல, மனைவி இல்ல, நீ இல்லைன்னா என்னடா அவன் நான் கண்ணா பின்னான்னு பிதற்றுற. நீ யோசிச்சு பாருங்க, நிலையில்லாத வாழ்க்கை இந்த வாழ்க்கை. அந்த நிலையில்லாத வாழ்க்கையில் நிலையான ஒரே ஒரு அறம் வாழ்கிற வரையில் ஒழுக்கமாக இருப்பது என்று சொல்லி தந்தது கம்பராமாயணம்.